Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் எல்லாருக்கும் குரு பூர்ணிமா நல்வாழ்த்துக்களை முதல்ல தெரியப்படுத்திக்கிறேன். நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் அறம் சார்ந்த வாழ்க்கை வாழறோம் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எவ்வளவு தவறுகள் நாம் செய்கிறோம் அப்படிங்கிறது நமக்கே தெரியறது கிடையாது. குறிப்பாக பூஜை அப்படின்னு எடுத்துக்கும் போது பூஜைகளில் நாம் நமக்கே தெரியாமல் எவ்வளவோ தவறுகள் நாம் செய்கிறது உண்டு. அது மட்டும் இல்லாமல் பிறரிடம் பேசும் பொழுது பழகும் பொழுது நாம் எவ்வளவு தவறுகள் செய்கிறோம், அவங்க மனசு காயப்படும்படி நாம் நடந்துக்கிறோம், பேசுகிறோம். இதெல்லாமே நமக்கு சின்ன சின்ன வினைகளாக சேருது. இப்படி வினைகள் சேரும் பொழுது அது அடுத்தடுத்த பிறவிகளை எடுப்பதற்கு காரணமாக அமையுது அப்படின்னு நம்ம பெரியவங்க சொல்கிறாங்க. ஆக நம்முடைய கர்ம வினைகள் கழியணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு வழிநடத்தல் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். நல்ல வழிநடத்தல் அப்படின்னும் போது அது ஒரு குருவால் மட்டும்தான் முடியும். நல்ல ஒரு குரு நல்ல ஒரு வாழ்க்கை நமக்கு வாழறதுக்கு வழிகாட்டியாக இருப்பார். அந்த வகையில் அடியனுக்கு 4 குருமார்கள், 4 தீட்சைகள், 4 குருமார்கள். தினம்தோறும் அடியன் குருவினுடைய ஆசீர்வாதத்தோட நாளை துவங்குவது அப்படிங்கிறது பேரானந்தம் தான். அந்த வகையில் உங்களுக்கும் கூட குருவினுடைய ஆசீர்வாதத்தோட வாழ்க்கையை தொடங்கணும், நாளை தொடங்கணும் அப்படின்னும் போது உங்களுடைய குருவை நீங்கள் தேடணும். மனசார நீங்கள் நினைச்சீங்கனாலே உங்களுக்கு குருவினுடைய அனுகிரகம் கிடைக்கும். குரு நம்ம கூட தான் இருக்கணும், நம்ம நேரில் தான் இருக்கணும் அப்படின்னு கிடையாது. உங்களுக்கு யாருடைய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அவங்களையே நீங்கள் குருவாக ஏற்றுக்கலாம். அவங்களையே நீங்கள் மானசீக குருவாக ஏற்றுக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏற்கனவே குரு இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அவங்க எப்பொழுதும் நலமோடு இருக்கணும் அப்படின்னு இந்த குரு பூர்ணிமா நாளில் நீங்கள் பிரார்த்தனை வைக்கலாம். அவங்க இல்லை இந்த உலகத்தை விட்டு தவறிட்டாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய ஆன்மா எப்பொழுதும் நம்மை ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் வேண்டிக்கலாம். ஆக குரு அப்படின்னும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விதமாக குரு அப்படின்றது இருப்பாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய முதல் குரு என்னுடைய அம்மா தான். அதற்கு பிறகு 4 குருமார்கள். அதற்கு பிறகு யார்கிட்ட எந்த நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்டாலும் அவங்க எனக்கு குருவாக தான் தெரிவாங்க. சரிங்க, இன்னைக்கு நாம் குருவை நம்மளுடைய வாழ்க்கையில் சந்திக்க முடியல, குரு என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு கிடைக்கல அப்படின்னும் போது நீங்கள் சித்தர் வழிபாடு அப்படின்றத பண்ணலாம். சித்தர்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய நல்ல விஷயங்களை அரூபமாக இருந்து நிகழ்த்தி தருவாங்க. சித்தர் வழிபாடு அப்படின்னும் போது உங்கள் வீட்டு பக்கத்தில் என்ன சித்தர் ஆலயம் இருந்தாலும் அந்த சித்தர் ஆலயத்தில் போயிட்டு மனசு அமைதிப்படணும் அப்படின்னு ஒரு 10 நிமிஷம் கண்களை மூடி உட்கார்ந்தாலே உங்களுடைய மனம் அப்படிங்கிறது தெளிவு பெறும். அதற்கு பிறகு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவாக இருந்தாலும் நல்லபடியாக இருக்கும். அந்த வகையில் சித்தர்கள் அப்படின்னும் போது இன்னும் கூட நம்ம கூட வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு ஒரு திவ்ய பொருட்கள் மூலமாக நான் பல தடவை சொல்லியிருக்கேன். அதனால தான் நாம் ஆலயங்களுக்கு போனாலும் சரி, நாம் சித்தர் ஆலயங்களுக்கு போனாலும் சரி, நாம் ஏதாவது ஒரு மங்கள பொருள் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு நான் சொல்கிறது உண்டு. குறிப்பாக சித்தர் ஆலயங்களுக்கெல்லாம் நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னால் செவ்வரளி, கல்கண்டு, சாக்லேட்டு, ஊதுபத்தி, வாசனை திரவியங்கள், பன்னீர் இதெல்லாம் வாங்கிட்டு போகலாம். இப்படி வாங்கிட்டு போகும்போது சித்தர்களினுடைய அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சித்தர்கள் கனவில் வர்றது, சித்தர்களினுடைய ஏதாவது ஒரு விஷயங்களை நாம் கேள்விப்படுறது, படிக்கிறது, பார்க்கறது, இதெல்லாம் வந்து நமக்கு சித்தர்களினுடைய அனுகிரகம் கிடைக்கிறது அப்படிங்கிறத நாம் எடுத்துக்கலாம். அந்த வகையில் நாம் குரு பூர்ணிமா தினமான இன்னையிலிருந்து ஒவ்வொரு வாரமும் ஏதாவது ஒரு சித்தரை பற்றி நாம் சிந்திக்க இருக்கிறோம். சித்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அகப்பேய் சித்தர், இவரை பற்றி தான் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம்.